அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொளி, நமக்கு வந்து எல்லா பல்லுமே நமக்கு பிரச்சனை இருக்குன்னா நம்ம உடல் எடையில ரெண்டு விதமான மாற்றங்கள் இருக்கு. ஒண்ணு, உடல் எடை வந்து கூடும். ஏன்னா அவங்க வந்து பல்லு பிரச்சனை இருக்கிறதுனால எல்லா உணவும் அப்படி அப்படியே விழுங்குறதுனால அவங்களுக்கு ஜீரணமாகாம அவங்களுக்கு கொழுப்பு சத்தா மாறி உடம்புல அப்படியே தங்கிடும். அதனால வந்து உடல் எடை கூடும். அடுத்தது பாத்தீங்கன்னா உடல் எடை வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகும். சரியா சவிக்காம அப்படி அப்படியே விழுங்குறதுனால அவங்களுக்கு வந்து ஜீரணமாகாம அப்படியே வெளியே போயிடும். அதனால அவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய ஆற்றல் கிடைக்காம ரொம்பவே உடல்ல எடையை வந்து ரொம்பவே குறைஞ்சிடுவாங்க. இவருக்கு வந்து ஈறு பிரச்சனை வந்து பல வருஷமா இருக்கிறதுனால அவரால் சரியான உணவும் சாப்பிட முடியல. உடல் எடை வந்து அவருக்கு குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால அவரால் எந்த வேலையுமே செய்யவும் முடியல, ரொம்ப சோர்வாகவும் இருந்து இருக்காரு. இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்றதுனால அவரும் வந்து பல பல் மருத்துவர்கிட்ட போயிருக்காரு. எல்லாருமே வந்து உங்களுக்கு தாடை எலும்பு குறைவா இருக்கு, அதனால இம்ப்ளான்ட்டும் பண்ணிட்டு ஆறு மாசம் கழிச்சுதான் உங்களுக்கு பல்லு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஆறு மாசம் வரைக்கும் பல்லு இல்லாம என்ன சாப்பிட முடியும், வெளியே வேலைக்கும் போக முடியாது, சாப்பிடவும் முடியாது அப்படின்றதுனால அந்த சிகிச்சை அவர் எடுக்காம ரொம்பவே தாமதம் பண்ணியிருக்காரு. இம்ப்ளான்ட்டும் பண்ணிட்டு பல்லு உடனே கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம சொன்ன வீடியோ பார்த்துட்டு அவர் நம்ம கிட்ட வந்தாரு. வந்த உடனே அவர் கேட்ட கேள்வியும் இதே தாங்க. இடத்துலயுமே வந்து இம்ப்ளான்ட் பண்ணிட்டு ஆறு மாசம் கழிச்சுதான் பல்லு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் நீங்க மட்டும் எப்படி உடனே பல்லு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இம்ப்ளான்ட் பண்ணிட்டு உடனடியாவே நம்ம பல்லு கொடுக்குற சிகிச்சை பேரு தான் இம்மீடியட் லோடிங்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஏழு தொழில்நுட்பங்கள் வந்து நம்ம உபயோகிக்கிறதுனால நம்மளால உடனடியாவே பல்லும் கொடுக்க முடியுது. அதுக்கப்புறமா அவரும் சிகிச்சைக்கு ஒத்துக்கிட்டு டென்டல் இம்ப்ளான்ட்ஸும் பண்ணிக்கிட்டாரு. முதல் நாள் அவருக்கு நம்ம வந்து இம்ப்ளான்ட்டும் பண்ணோம். ரெண்டாவது நாள் அளவும் எடுத்துட்டோம். மூணாவது நாள் அவருக்கு பல்லும் பொறுத்துட்டோம். அவரோட அனுபவம் நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
சிமெண்ட் போட்டு பல்லு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு சார். ஒன் வீக் நீங்கள் செக் பண்ணுறதுக்காக நம்ம டெம்பரரி சிமெண்ட்டில் பல்லு ஃபிக்ஸ் பண்ணிருந்தோம் இல்லையா, எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நார்மலாக சாப்பிட்டேன்.
ஓகே.
எல்லாமே சாப்பிட முடிஞ்சிச்சு. நல்லாயிருக்கும்,
வீட்டிலலாம் என்ன சொன்னாங்க? லைக் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்லாம்?
நல்லாயிருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ வந்து மூஞ்சிலாம் கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ பரவாயில்ல, நல்லாயிருக்கு, கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்குது அப்படி இருக்கும் ஃபேஸு.
ஓகே ஓகே, சிரிக்கிறதுனால அது மாதிரி தெரியுது.
இப்போ கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்குது, பரவாயில்ல பார்க்க. ஆ ம்
ஓகே, எங்களுக்கு in scale of one to ten, ஒன்லேருந்து பத்துக்கு நீங்கள் எத்தனை மார்க் கொடுப்பீங்க? எங்களுக்குன்னா எங்களுக்கு கிடையாது, லைக் இந்த கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட்டுக்கும் சரி, நீங்கள் பல்லு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நைன் கொடுக்கலாம்.
நைன் கொடுக்கலாங்க.
அதுக்கப்புறமா அவர் வந்து நம்ம கிட்ட செக்கப்க்கு வந்தாரு. செக்கப் வந்தப்போ அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லா உணவும் சாப்பிட ஆரம்பிச்சுட்டு என்னோட உடல் எடையும் இந்த மூணு மாசத்துல நாலு கிலோ ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னாரு.
ஃபஸ்ட்டு எதுவுமே சாப்பிட முடியாமல் இருந்துச்சு மேடம். இப்போ வந்து எல்லாமே சாப்பிட்றேன். அதே மாதிரி வெயிட் கொஞ்சம் கெயின் இருக்குது. முந்தி வந்து வெயிட் கம்மியாகவே இருந்துச்சு. இப்போது த்ரீ மந்த்ஸில் ஒரு three to four K G weight ஏறி இருக்குது. சாப்பிட முடியுது. டைஜஷன்லாம் முந்தி வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, டைஜஷன் நல்லா ஆகுது, சாப்பிட முடியுது. நமக்கு வந்து சாப்பிட்டு வந்து உடம்பு முந்தி எதுவுமே இதாமே இருந்துச்சு. எப்படி சாப்பிட்டாலுமே வந்து சேராது, வெயிட் அப்படியே தான் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகுது, கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. நல்லா சாப்பிடல, எல்லாத்துக்குமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடு இருக்குது. கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. முந்தி வந்து பேசுகிறதுக்கோ அல்லது சாப்பிட்றதுக்கோ யோசனை பண்ணுவேன், சாப்பிட்லாமா வேணாமா, என்ன ஆயிருமோ அப்படின்னு ஒரு பயத்துலேயே இருந்தோம். இப்போ கொஞ்சம் அந்த இல்லாதனால.
ஒரு மூணு மாசம் வரைக்கும் ரொம்ப கடினமான பொருள் மட்டும் அவங்க அழுத்தமான பொருள் கடிக்க கூடாது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிடிச்ச உணவு சாப்பிடலாம். இதுதான் நம்மளும் அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இதே போல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உடல் எடையும் கூடி இருக்காங்க, உடல் எடை வந்து ரொம்பவே இறங்கிட்டாங்க, அவங்களுக்கு பல்லு பிரச்சனை தான் இந்த பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Nine six triple zero three zero six zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்த காணொலியில நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கீதா. நன்றி.